இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற அந்த ஒரு தொடர், அதாவது எஸ்கட்டாலஜி, அதாவது மறுமை நாள் சம்பந்தப்பட்ட அந்த முன்னறிவிப்புகள் அல்லது நிகழ்வுகள் எல்லாமே அதை வந்து ஒரு தொடராக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு முப்பது பாகங்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போ அதில் மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய அந்த புகை துக்கான், அந்த புகையோட கனெக்டடாக இருக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத போர் MALHAMA. இப்போ அதோடைய அது சம்பந்தமான முன்னறிவிப்புகள், அது மல்ஹமாவுடைய பின்னணி என்ன, மல்ஹமாவுடைய அந்த கிரவுண்ட் எது, எங்கே அது நடக்க போகுது, அதை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் இது ஒரு MALHAMA பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு தலைப்பு. ஏன்னா ஏகப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கு, ஏகப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மட்டும் நடக்கக்கூடிய ஒரு போர் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அது MALHAMA அது எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட முதலாம் உலக போர், ரெண்டாம் உலக போர் எல்லாமே எடுத்தீங்கன்னா அதோடைய செயின் சீக்வன்ஸ் தான். அதோடைய தக்மீல், அதாவது அதோடைய அந்த முழுமைப்படுத்துதல் இருக்கு, அதோடைய பீக்கு உச்சம், அது வந்து மூன்றாம் உலக போர். அந்த இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது எந்த இடத்துல தோன்றும் அந்த போர், அதோடைய அந்த தக்மீல் இருக்குல்ல, அதாவது அந்த கடைசி அந்த ஒரு பேட்டில், அதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு. இப்போ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எங்க இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இதுலயே இன்னொரு செட் ஆஃப் இது இருக்கு, இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. அதுல வந்து வேற வேற சூழல், வேற வேற, அது இப்போ ஸ்டார்டிங் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். இதுல நிறைய அப்டேட் இருக்குன்னு வச்சுங்களேன். மல்ஹமால வந்து வெர்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதுவே வந்து ஒரு மூணு மணி நேரம் பிடிக்கக்கூடிய ஒரு இதுதான். அதுலேயே வந்து அது நிறைய ஒரு அப்டேட்ஸ் இருக்கு அதுல. அது இன்ஷால்லா அது அப்பப்போ வரும்போது முடிஞ்சா அது ஒரு தனி பயானா கொண்டு வருவோம், இல்லைன்னா அது ஒரு சின்ன சின்ன ஒரு அப்டேட்டாக கொண்டு வருவோம், இல்லைன்னா அந்த ஒரு ஹதீஸுக்கான விளக்கமாக அது கொண்டு வருவோம். இன்ஷால்லா அது பார்ப்போம். ஏன்னா MALHAMA அப்படிங்கிறது அந்த ஸ்டார்டிங் அது ஏன் நடக்குதுங்கிற அந்த ரீசன் தான் நமக்கு மெயினாக புரியணும். சும்மா போர் நடக்குது போர் நடக்குதுங்கிற அந்த நாலேஜ் மட்டும் இல்லாமல் இருக்கு. அந்த போருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிக்மத் இருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஹிக்மத் இருக்கு. மல்ஹமானா என்ன, அது எப்போ நடக்கும், அதுல யாரு ஜெயிப்பா யாரு தோப்பா, அதோடைய பாதிப்புகள் எவ்வளவு இருக்கும், இதெல்லாம் வந்து அப்புறம் பின்னாடி பார்ப்போம். முதல்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு போர் ஏன் நடக்கணும், இப்போ அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ALLAHவுடைய ஒரு ஏற்பாடு வந்து இதுல வந்து அடங்கியிருக்கு. இந்த ஒரு போர் ALLAH நடக்குதுன்னு, அதாவது நம்ம உலகத்துல நடக்கிற காரியங்கள் இருக்குங்க, எல்லாமே ALLAHவுடைய அனுமதியை கொண்டு தான் நடக்குது. ALLAHவுடைய அனுமதி இல்லைன்னா எந்த ஒரு சம்பவமும் வந்து நடக்காது. அப்ப ALLAH வந்து ஒரு விஷயத்தை வந்து நடக்க விடுறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்கும். அந்த ஹிக்மத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, கிளியர் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் நினைச்சு பாருங்க, என்னன்னு புரியாது. அப்பாவி அநியாயமா இந்த படகை ஏன் உடைக்கிறீங்க, அநியாயமா இந்த குழந்தையை ஏன் கொல்றீங்க, இந்த பாவிகளுக்கு ஏன் செவுரு கட்டி கொடுக்குறீங்க, இந்த மாதிரி நமக்கு வந்து அந்த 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 மைண்டு தான் வரும். இன்னும் சொல்ல போனா அந்த போர், இந்த நடக்க போற இந்த போர் எப்படி இருக்கும்னா புத்தியை பேதலிக்க வச்சு நில குழஞ்சு போயிருவோம். இன்னும் சொல்ல போனா தற்கொலையை கூட பண்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லைன்னு வச்சுங்க, அது வந்து ஒரு தற்கொலை லெவலுக்கே கொண்டு போய் அதை விட்டுரும். வாழ்றோம். அது அந்த போரை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா இம்ரான் ஹுசேன் இப்போ சமீபத்துல சொல்லிட்டு இருக்கிறார், மல்ஹமால நாம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல செத்துடணும் அப்படிங்கிறாரு.
MALHAMA நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்க இருக்கவே ஆசைப்படாதீங்க, அதுல மிஞ்சி இருக்கணும்னு கூட நீங்க ஆசைப்படாதீங்க, முதல்ல நீங்க செத்துறணும்னு ஆசைப்படுங்க. நான் அதற்கு துவா செய்யக்கூடிய ஒருத்தன் அப்படிங்கிறார். யாரு? இம்ரான் ஹுசேன். அப்படி மீறி இருந்தோம்னா அந்த வாழ்க்கை அதை விட மோசமா இருக்கும், சாவை விட அது மோசமான வாழ்க்கை இருக்கும். அப்ப அந்த வாழ்க்கை அது இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு ஏன் எல்லாம் நிகழ்த்தணும் அப்படின்னா, ALLAH மேல நம்பிக்கை இழந்து போயிடுவாங்க. பைபிள் எல்லாம் அப்படிதான் வருது. அந்த நடக்கிற நிகழ்வை பார்த்துட்டு கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. கடவுளை திட்டம், ஏன் இவ்வளவு கொடுமை நடக்குது, இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் எல்லாம் ரத்தக்காடா இருக்குது, இது ஏன், என்னத்துக்கு, இது ஏன், எதுக்கு ALLAH இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்துடும். ஸோ அதனால முதல்ல வந்து அஸ்திவாரம் சரி பண்ணிக்கும். இப்போ ஏன்னா quran வந்து அதான் quranல வந்து எல்லா விஷயங்களும் எல்லாம் தெளிவுபடுத்துறான், அதுல ஹிக்மத் எல்லாம் கற்றுக் கொடுக்குறான். ஸோ இவ்வளோ பெரிய நிகழ்வு ஏன் நடக்கணும்? இப்போ பல கோடி பேர் இழக்க போறாங்க. இவங்க சொல்லக்கூடிய கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி. இவங்க அதாவது இவங்க ரஃபா கால் எஸ்டிமேஷன் கொடுக்கறது வந்து முந்நூறு கோடி பேர் காலி ஆவாங்க இந்த போர்ல அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளோ இவ்வளோ பெரிய விலை ஏன் கொடுக்கணும்? இந்த மனித குலம் ஏன் இவ்வளோ பெரிய விலை கொடுக்கணும்? முதல்ல அதை பற்றி கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். முதல் விஷயம் quranல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முதல் விஷயம், நாம யாரு? மனிதன் வந்து ALLAHவுடைய அடிமை. மனிதன் வந்து ALLAHவுடைய படைப்பு, ALLAHவுக்கு சொந்தமானவன், ALLAHவுக்கு உடமையானவன், ALLAHவுடைய அடிமை. இவன் வந்து அவனு அவனுக்கு சொந்தமா மட்டும்தான் இருக்கணும். இதுல வேற யாராவது நடுவுல பூந்து அவனை மனிதனை வந்து அவனுடைய அடிமையா மாத்தக்கூடாது. இது வந்து இந்த பூமியுடைய எக்ஸாம். இது வந்து ஒரு பர்பஸ். ஹயாத்தும் மௌத்தும் ALLAH உருவாக்குனது காரணம் தான். அதுதான் இந்த ஷிர்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்ல, அதுல வந்து இது இன்க்ளூடட். ALLAHவுக்கு மட்டும்தான் அடியாரா ஒருத்தன் இருக்கணும், வேற யாருக்கும் அவன் அடியானாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து ALLAH வந்து மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி நாலாவது வசனத்துல கிறிஸ்தவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்க சொல்றாங்க. அந்த முபாஹலாக்கு முன்னாடியான அந்த சொல்லு சுச்சுவேஷன். நபியா அவர்களிடம், வேதத்துடையோரே, உமக்கும் எங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். அதாவது நாம் ALLAHவை தவிர வேறு எவருக்கும் அடிபணிய மாட்டோம், அடிபணிவதில் அவனுக்கு எவரையும் இணை வைக்க மாட்டோம். உங்களுக்கும் எனக்கும் ஒரு மினிமம் கேரண்டி வந்துருங்க. ரசூல் விஷயம் அப்புறம் பாத்துக்கலாம், கிறிஸ்துமஸா ரம்ஜானா அப்புறம் பாத்துக்கலாம், குரானா பைபிளா அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா ALLAHவுக்கு மட்டும்தான் அடி நாம வந்து என்ன இருக்கணும், அடிமையா இருக்கணும். ஹாக்கிமியத் ALLAHவுக்கு தான் இருக்கணும். அதுல வேற எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. நாங்க இது கூட சொன்னல, இறுதி காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு ஒரு மினிமம் அக்ரிமெண்ட் இருந்தாலே போதும். இப்போ இந்த வசனத்தின் அடிப்படையில இந்த அந்த ஒன்லைன் அஜெண்டா இருந்தா போதும் நமக்கும் அவங்களுக்கும். ALLAHவை தவிர யாருக்கும் அடிபணிதல் இருக்கக்கூடாது. ஹாக்கிமியத் ALLAH, கட்டளை ALLAHவோட தான் இருக்கணும். ALLAHவை விட்டு நம்மில் சிலர் சிலரை கடவுளர்களாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதை சிலரை சிலர் கடவுளா எப்படி எடுத்துக்குவது? ஒரு ஆறு மாசத்துக்கு நான் உன்னை உன்னை வணங்குறேன், ஒரு ஆறு மாசம் நீங்க என்ன வணங்க, இப்படி யாராவது எங்கேயாவது நடந்திருக்கா பூமியில? நடக்காத ஒரு விஷயத்த நான் பண்ணிடாதீங்கன்னு ALLAH சொல்றான். அப்ப என்ன அர்த்தம்? நான் உங்களை ஆட்சி பண்றேன், நீ எங்களை ஆட்சி பண்ணுங்கன்னு எவனையும் தலை மேல ஏறி உட்கார வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ALLAH அக்ரிமெண்ட் சொல்றான். இந்த நம்மில் சிலரை சிலர் கடவுளா ஆக்கக்கூடாதுன்னா ஒருத்தர் மனிதருக்கு மனிதர் கடவுளா ஆக்கக்கூடாது. அது மன்னர்கிற பேர்ல இருந்தாலும் சரி, ஒரு பார்லிமெண்ட் சேர்ந்த ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, இந்த ஹாக்கிமியத்தை தூக்கி அவங்க கிட்ட ஷிஃப்டிங் கொடுத்துடக்கூடாது. ஹாக்கிமியத்தோட பவர் எங்க இருக்கணும்? ALLAH இடத்துல தான் இருக்கணும். அவர்கள் புறக்கணித்து விட்டால் muslim கள் என்பதற்கு, நாங்கள் muslim கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் சொல்லிட்டு மூணு அறுபத்தி நாலு ALLAH சொல்றோம். இப்ப இப்படி மனிதனை மனிதன் வந்து அடிமைப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் ALLAH வந்து மெயினா போதிக்க. அதனாலதான் எல்லா நபிமார்களும் என்ன சொல்லுவாங்க, ALLAHவுக்கே அடிமையா இருங்க, எனக்கு கட்டுப்படுங்க. அதை கூட என்ன மாத்திருவாங்க, வணங்குங்கள் வணங்குங்கள். வணங்குவது மட்டும் கிடையாது, அடிபணிதலில் வணக்கமும் ஒரு பகுதி. மற்ற அனைத்து துறைகளும், மனிதனுக்கு கட்டளை போடக்கூடிய அனைத்து துறைகளும் அதுல அடங்கும். அப்போ இதுல வந்து ALLAH வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறான். இப்ப இதுல வந்து ஒரு எக்ஸம்ஷன் ALLAH கொடுக்குறான்.
அடி அடிப்பணிதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கட்டுப்படுறது. இன்னைக்கு ஒரு சட்டம் போட்டாங்க சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் ஒரு உத்தரவு போடுதுன்னு வச்சுங்க, இன்னிலிருந்து நீங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு ஆண்கள் வெளியே நடமாடக்கூடாது ஏதோ ஒண்ணு சொல்றான், அந்த சட்டத்தை போட்ட உடனே என்ன பண்ணிடுவாங்க, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம கட்டுப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து என்னது அடிபணிதல். இந்த அடிபணிதல் வந்து ALLAHவுக்கு மட்டும்தான் இருக்கணும், வேற யாருக்கும் இருக்கக்கூடாது. அப்போ இதுல இந்த அத்தாரிட்டி பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து இருக்கும் பூமியில, ALLAHவே கொடுத்துருப்பான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நபி. நபிமார்கள் பாத்தீங்கன்னா அந்த சூப்பர் பவர் இருக்கும், எதிர்த்து பேசக்கூடாது. ஏன்னா ALLAHவும் அவனுடைய தூதரும் ஒரு கட்டளை போட்டுட்டாங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னு விளக்கம் கூட கேட்கக்கூடாது. சொல்லிட்டாங்கன்னா நியாமத்தை எதுக்கு சொன்னோன்னு நபிமார்கள் சொல்லிட்டாங்களா, புரிஞ்சிருச்சா அல்ஹம்துலில்லாஹ், சரி ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல், புரியலையா அப்பவும் செய்யணும். அது எதற்கு அந்த சொல்லு செய்ய சொல்லப்பட்டதுன்ட்டு. இது வந்து ஒரு அடிமைத்தனம் தான், ஆனா அனுமதிக்கப்பட்ட அடிமைத்தனம். இது வந்து ஷிர்க்குன்னே வச்சுங்க. இது ஒரு வகையில ஷிர்க்கு தான். ALLAHவுக்கும் அவனுடைய தூதருக்கும் பாரபட்சம் காட்டக்கூடாதுன்னு ALLAH சொல்றான். பாரபட்சம் அது ஏற்றத்தாழ்வு கூட காட்டக்கூடாது. கட்டுப்படுதலில் ரெண்டு பேரும் சமம்ங்கிறான், ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் சமம்ங்கிறான். இது ஷிர்க்கு தான், ஆனா அனுமதிக்கப்பட்ட ஷிர்க்கு. ALLAH அனுமதி கொடுத்துட்டா ஷிர்க் கிடையாது. ஏன்னா ALLAH சொல்லி தான் நம்ம ரசூல் கட்டுப்படுறோம். சோ இது வந்து இணை வைத்தல்ல வராது, ஏன்னா அதுவும் ALLAHவுடைய கட்டளையில் அடங்கியதுன்ட்டு. இப்போ இந்த நபி வந்து இப்படி சூப்பர் சீட் பண்றாருல, அவரை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்றான். ஏன்னா அதை வச்சுக்கிட்டு பாருங்க, மனிதனை மனிதன் அடக்கி ஆளக்கூடாதுன்றீங்க, ஆனா நபிமார்கள் வந்து மனிதர்கள் அடக்கி ஆண்டிருக்காங்க, அதனால வந்து நாங்களும் அடக்கி ஆளுவோம்னு சொல்லிட்டு மன்னர்கள் யாராவது கிளம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக ALLAH என்ன சொல்றான், ஒருவருக்கு ALLAH வேதத்தையும் இறை தூதுத்துவ இறை தூதுத்துவத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்க அதனை பெற்ற பின்னர் நீங்கள் ALLAHவை விடுத்து எனக்கு அடிமைகளாகி விடுங்கள் என்று மக்களிடம் கூறுவது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. நான் ஒரு ஆளை தேர்வு செஞ்சு அவருக்கு வேதத்தை கொடுத்து இந்த வாழ்க்கை இந்த துனியாவுடைய ஹிக்மத்தை கத்துக் கொடுத்து இதெல்லாம் நான் கத்துக் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் வந்து இதை வச்சு மனிதர்களை வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணி ALLAH விட்டுட்டு எனக்கு அடிமையாயிருங்க அப்படின்னு அவர் சொல்லுவது இவருக்கு அனுமதிக்கப்பட்டது. அந்த ஸ்டேட்மெண்ட் ALLAH இங்க quranலே கொடுக்க சொல்றான், இது கொடுத்துருங்க. மாறாக நீங்கள் ஓதிக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருங்கும் இருக்கும் வேத அறிவுரைகளின்படி தேட்டப்படி ரப்பானியன்களாக திகழுங்கள், அதாவது இறைவனுக்கே உரியவர்களாக திகழுங்கள் என்று அவர் கூறுவார். நீங்க எல்லாம் எனக்கு சொந்தம் கிடையாது, நான் விரும்பிய வடிவத்திலாம் உங்களை பயன்படுத்த முடியாது, நீங்க ALLAHவுடைய சொந்தமானவர்கள், ALLAH விரும்பியபடி தான் நான் உங்களை வழி நடத்துறேன் அப்படிங்கிறத சொல்லிருங்க. இல்லைன்னா தப்பா புரிஞ்சுக்குவாங்க, ஒரு கூட்டம் பின்னாடி வந்து தப்பா புரிஞ்சு மனிதனுக்கு அதிகாரம் இருக்குன்னு தப்பா புரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ALLAH இது அதே மூணாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றான். சோ அப்போ மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தக்கூடாது, நபியாகவே இருந்தாலும் அடிமைப்படுத்தக்கூடாது. என் இஷ்டம், இவங்களை எப்படி வேணாலும் நான் வழி நடத்துவேன், வழி நடத்தக்கூடிய பொறுப்பு என் மேல நீ கொடுத்துட்டு இல்ல, இனி நான் அவங்களை வழி நடத்திக்கிறேன்னு சொல்லிட்டு நபி சொல்ல முடியாது. கட்டளை ALLAH இருந்தா எதிர்பார்க்கணும். எந்த ஒரு சட்டம் மாற்றணும்னா கூட இவர் பிச்சைக்கார மாதிரி அங்க ALLAHவை சார்ந்து இப்படி நின்றுட்டு இருப்பாரு, ALLAH ஏதோ ஒரு உத்தரவு போடுவான், அதை நடைமுறைப்படுத்திக்குவார். அதனால பாத்தீங்கன்னா quranலயும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா ஏராளமான கட்டங்கள்லாம் அலைக்கழிக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் விரும்பும் போதெல்லாம் சட்டங்கள் வந்து இறங்கிறாது. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல ஆசை ஆசைப்படுவாங்க, அது பாத்தீங்கன்னா எப்பயோ இவங்க ஹிஜ்ரத்துக்கு பத்துல ஆசைப்படுவாங்க, ALLAH அனுமதி கொடுப்பான் பதிமூணுல, மூணு வருஷம் அலைய விடுவான். அப்ப எதுக்குன்னா பவர் இவர்கிட்ட இல்ல, இவரும் டம்மி தான், ஃபுல் அத்தாரிட்டி என்கிட்ட தான் இருக்குங்கிறது ALLAH காட்டுறதுக்காக. சோ இவ்வளவு ஸ்ட்ரிக்டா ALLAH இதுல இருக்கான், மனிதர்களை வந்து அடிமைப்படுத்தக்கூடாதுன்ட்டு. ஆனா இதை மீறி என்ன பண்றாங்க, சிலர் அடிமைப்படுத்த பாக்குறாங்க. அப்போ இப்படி அடிமைப்படுத்தப்படும் போது இவர்களுக்கு வந்து ALLAH என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா இந்த பூமியில அவகாசம் கொடுக்குறான். ஏன்னா அந்த பூமியில சில எக்ஸாமுக்காக ALLAH வச்சிருக்கான்.
ஃப்ரீயா விட்டுருவான் பண்ணு. அப்படிதான் ஃபிரௌன் அடிமைப்படுத்தினா, நிறைய பேர் அடிமைப்படுத்தினாங்க. ALLAH என்ன பண்ணா, வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருந்தான். அப்படி அவகாசம் மறுமையில தான் இவங்களுக்கு வந்து கேள்விக்கு கேள்வி கணக்கு தண்டனை எல்லாமே இருக்கும். ஆனாலும் இந்த அடிமைப்படுத்துதல் ரொம்ப கடினமா ஆயிரும் போது, சிரமப்படுத்துவது தாங்க முடியாத அளவுக்கு அந்த மக்களை மேலும் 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 சிரமப்படுத்தும் போது, இன்னைக்கெல்லாம் அது நம்ம எல்லாரும் நல்லா உணர்ந்திருப்போம் எப்படி எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க. அன்றாடங்காட்சிகளுக்கு தெரியும். ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சுட்டு இருந்தவனுக்கு தெரியும், ஐநூறுரூவா அறுநூறுவா ஆயிருக்கு. ஆனா முந்நூறுரூவா என்ன சொல்றது, முந்நூறுரூவா கிடைச்சிட்டு இருந்த பொருள் இன்னைக்கு எழுநூறுவா போச்சு. அந்த அறுநூறுவா வந்து பத்த மாட்டேங்குது. இந்த சுமை வந்து அந்த அளவுக்கு சுமத்தப்பட்டுட்டே இருக்கு. இப்படி சுமைகள் வந்து த வச்சுக்கிட்டே இவங்க போட்டு ரொம்ப நசுக்கும் இது பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல ALLAHவே ஆக்ஷன்ல இறங்குவான். அது மாதிரி நேரத்துல ALLAH என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, டைரக்டா அவனே இன்டர்ஃபேர் ஆகி அந்த வீரியம் இருக்க அந்த நெருப்பு ரொம்ப எரியும் போது ரெண்டு விறகை புடுங்கி விட்டுருவான். அதோடைய அந்த ஃபோர்ஸ் இருக்குல்ல குறைச்சி விட்டுருவான். ஏன்னா அந்த ஜுலும்ல இருக்கக்கூடிய துனியாவில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ALLAH வந்து அப்பப்போ வந்து தானே ஒரு ஆக்ஷன் எடுப்பான். இது மறுமைக்கும் முன்னாடி பூமியிலே. இது பத்தி ALLAH வந்து quran ல எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல வந்து விரிவா சொல்றான். ஆது கூட்டத்தாருடன் உம் இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் உயரமான தூண்களுடைய இரம் எனும் நகரவாசிகள். அவர்களை போன்று எந்த சமுதாயமும் உலக நாடுகளில் படைக்கப்படவில்லை. அந்த ஒரு கூட்டத்தை சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், மேலும் பள்ளத்தாக்கில் பாறைகளை குடைந்த சமூது சமுதாயத்துடனும் மேலும் முளைகளுடைய ஃபிரௌனுடனும், பிரமிடு கட்டினால ஃபிரௌனு அவனையும் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லை. இந்த மூணு கூட்டத்தை நீங்க பார்க்கலையா? இந்த ஆது கூட்டம், இந்த சமூது கூட்டம், இந்த ஃபிரௌனுடைய இந்த கூட்டம். அவங்க சொல்றாங்க, அந்த ALLAH சொல்றான், அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். உலகத்துக்குள்ள அழிச்சாட்டியம் பண்ணிட்டு சுத்தினானுங்க. இந்த உலக நாடுகள்ல பெரிய டாமினேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்தார்கள். இதுதான் ஜப்பாருங்கிறது. ஜப்ரு, இந்த முல்கன் ஜபரியன்ல தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஜபர்ல இருக்கிறோம். நம்ம விரும்பினாலும் விரும்பலைனாலும் நம்ம மேல சுமைகள் ஏற்றப்பட்டு கொண்டே இருக்குது. புரியுதல்ல? இப்ப கூட டோல் வந்து என்ன பண்ண போறாங்க, ஏத்த போறாங்க, ஏத்தி. அதுதான் இவர் கூட அந்த பே மணியரசன் சொல்லிட்டு ஒருத்தர், அதெல்லாம் கம்யூனிஸ்ட் ஆட்கள் தான். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கவலை கூட பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஜும்மா பயன்கள்ல கூட நம்ம எங்கேயும் கேட்டு கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவங்க சொல்லுவாங்க, அநியாயத்தின் உச்சகட்டம் எது தெரியுமா? ஐநூறு ரூபாய் மினிமம் பேலன்ஸ் பேங்க்ல வைக்கணும், அது வைக்கலன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறான்ல. அவன் ஃபைன் எங்க இருந்து கட்டுவான்? அந்த ஐநூறு ரூபாய்க்கு வக்கு இல்லாம தான் அவனே இருக்கான். ஏன்டா ஐநூறு ரூபாய் நீ ஒரு மினிமமா வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஃபைன் போடுறான்ல. இரநூத்தம்பது ரூபா ஃபைனா எவ்வளவு அது மினிமம் பேலன்ஸ் ஃபைனு? நூத்தம்பது ரூபா ஃபைனு. நூத்தம்பது ரூபா ஒரு மாசத்துலயா, ஒரு மாசத்துல ஒன்றரை மாசத்துல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா இது ஃபைன். அதே பத்து லட்சம் கோடி ரூபா வாங்கிட்டு கட்டலைன்னா அது பேர் என்ன? ரைட் ஆஃப், தள்ளுபடி. தள்ளுபடிக்கு வேற ஒரு பேரு ரைட் ஆஃப், வரா கடன், என்னது வே அவுட்டு, என்னென்னமோ பெயில் அவுட்டு, என்னென்னமோ இருக்கு அதுக்கு பேரு. இது வந்து எவ்வளவு பெரிய அணி, எவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வுங்க. வெறும் ஐநூறு ரூபாய் மெயின்டைன் பண்ணலைங்கிற ஒரு ஏழைக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட். ஐநூறு கோடி ரூபா, ஆயிரம் கோடி ரூபா, ஐயாயிரம் கோடி ரூபா வாங்கின இது எவ்வளவு பெரிய இம்பேலன்ஸ் இது. அது சொல்லி இப்படி எல்லாம் இல்ல, கொஞ்சம்லாம் இல்ல, இப்படி போயிருச்சு இது. இந்த தராசு வந்து இப்படி அநியாயமா போயிருச்சு. இது நமக்கு அநியாயமாவே தெரியல. சோ அந்த மாதிரி இப்ப இவ்வளவு பெரிய ஃபசாத் வந்து உலக நாடுகள்ல நடந்துட்டே இருக்குது. ALLAH சொல்றான், அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்தார்கள். இறுதியில் அவர்கள் அவர்கள் மீது இறைவனின் தண்டனையின் சாட்டை சாட்டைகளை பொழிதான். கடைசியா ALLAH என்ன நடந்தது? நான் சாட்டை கையில் எடுத்தேன்.
விடுற வரைக்கும் தான் விடுவேன். சும்மா ஏதோ உங்களுக்கு அவகாசம் தரப்பட்டுள்ளது அப்படிங்கிறதுனால விட்டு நீங்க விளையாடிட்டு இருக்கீங்கன்னு நான் விட்டுற மாட்டேன். இன்னும் நல்லா அடுத்தது சொல்றேன், உண்மையில் உன் இறைவன் குறி வைத்து காத்து கொண்டிருந்தான். நான் ஸ்கெட்ச் போட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன்டாங்க. உங்களுக்கு ஒவ்வொருத்தனுக்கு டெட் பாயிண்ட் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாயிலிங் ஸ்டேஜ் இருக்குது. எனக்கு சூடாகிறதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த டைம் வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு சூடாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என் அடி வந்து எப்படி இருக்கும்னு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றான். எண்பத்தொன்பதுல ஆறுல இருந்து பதினாலு வரைக்கும். இது ஒரு சுன்னத்து, அல்லாஹ்வுடைய சுன்னத்து. நமக்கு முன் பல தூதர்களை அவர்களது சமுதாயத்திற்கு அனுப்பினோம். அவர்களிடம் தெளிவான சான்றுகளை அவர்கள் கொண்டு வந்தனர். குற்றம் செய்தோரை தண்டித்தோம். நம்பிக்கை கொண்டோருக்கு உதவுவது நம் மீது கடமையாகிவிட்டது. அப்பாவி மக்களுக்கு உதவி செய்வது ALLAH மேல கடமை. அது வந்து என் மேல நான் சுன்னத்தா வச்சிருக்கிறேன், அதை நான் பண்ணாம விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். அப்படி அடிக்கிறது கூட முப்பதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழாவது வசனம். அப்படி அடிக்கிறது கூட எடுத்த எடுப்புல எல்லாம் ALLAH அடிச்சிட மாட்டான். அப்படி அநியாயம் ஒரு கூட்டம் பண்ணுது, ஒரு கும்பல் பண்ணுது அப்படின்னா அதுக்கும் வந்து ஒரு இது வச்சிருக்கான், கிரைட்டீரியா வச்சிருக்கான். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வீடு வந்து ஜப்தி பண்றோம், உடனே போய் ஜப்தி பண்ணிடுவானா? பண்றதுல ஒரு நோட்டீஸ் அனுப்புவான், அப்புறம் ஒரு ரெண்டாவது நோட்டீஸ் அனுப்புவான், அது வார்னிங் இருக்கு, அதுக்கப்புறம் அது அதுக்குன்னு ஸ்டெப்ஸ் ப்ரொசீஜர் இருக்குல்ல, அது மாதிரி ALLAHவுடைய ப்ரொசீஜர் இருக்கு. ALLAH சொல்றான் பதினாலாவது அத்தியாயத்துல பதினஞ்சு வசனத்துல சொல்றான், மேலும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் உள்ள வேறுபாட்டை உணர்த்திட ஒரு தூதரை அனுப்பாதவரை நாம் யாரையும் தண்டிப்பவர் அல்ல. இவன் அறியாமையில் அவன் வந்து சுலும் பண்ணிடக்கூடாது. யாரு அந்த அந்த அநியாயம் பண்ணிட்டு இருக்கிற ஆளு ஃபிரௌனு, அது தப்புனே தெரியாம நான் பண்ணிட்டேன், அதனால நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த கண்டிஷன்ல அவனை வந்து அடிக்க மாட்டான். நீ தப்பு தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி உன்னை ஒரு கூட்டம் உணர்த்தும். அது யாரு? தூதர்களை அனுப்பி, ரசூல்களை அனுப்பி அதை ஹுஜ்ஜத்தை நிறுவ நிறுவ சொல்லுவான். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயம் வந்து அழிக்கப்பட்டது, நீரினால் அழிக்கப்பட்டது. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் எச்சரிக்கையும் செஞ்சாங்க. நூ நாம் நூஹை இந்த அறிவுரையுடன் அவருடைய சமூகத்தினிடம் அனுப்பினோம், உம்முடைய சமுதாயத்தை எச்சரிப்பீராக, துன்புறுத்தும் வேதனை அவர்களிடம் வருவதற்கு முன்பாக. இந்த துன்புறுத்தும் வேதனை மறுமைன்னு நினைச்சிடாதீங்க, துனியாவில் வரக்கூடிய துன்புறுத்தும் வேதனை. அவர் கூறினார், என் சமூகத்தினரே, நான் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராவேன். ALLAHவுக்கு அடிபணியுங்கள், அவனுக்கு அஞ்சுங்கள், மேலும் எனக்கு கீழ்ப்படியுங்கள். இது ஃபுல் டீடைல் வந்து அந்த எழுபத்தி ஒன்னாவது சூரா, அது ஃபுல்லா படிங்க பாருங்க, அழகா இருக்கும். அவர் எப்படி எப்படிலாம் எச்சரிக்கை பண்ணாரு, இவனுங்க எப்படி எப்படிலாம் அதை வந்து மறுத்து பண்ணாங்க. கடைசி ALLAH என்ன பண்ணா, ஒரு கா ALLAH உங்கள் பாவங்களை மன்னிப்பான், மேலும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரையில் உங்களை விட்டு வைப்பான். நிச்சயமாக ALLAHவினால் நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டால் அது ஒத்தி வைக்கப்பட மாட்டாது. அந்தோ இதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஒண்ணுல இருந்து நாலா ஒண்ணுல இருந்து நாலாவது வசனம் வரைக்கும். கடைசி அவங்க என்ன ஆனாங்க பாத்தீங்கன்னா, தங்கள் தவறுகளின் காரணத்தால் அவர்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டார்கள். இருந்தும் தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருக்கும்போது மூழ்கடிக்கப்பட்டாங்க. மேலும் நெருப்பில் வீசி எறியப்பட்டார்கள். அது எங்க? கபர்ல. பின்பு ALLAHவிடம் இருந்து தங்களை காப்பாற்றி உதவுவோர் எவரையும் அவர்கள் பெறவில்லைன்னு சொல்லிட்டு எழுபத்தி ஒண்ணுல இருபத்தி அஞ்சுல ALLAH சொல்றான். இப்படி அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ரசூல்கள் அந்தந்த அநியாயக்கார அந்த அடக்குமுறையாளர்கள் கூட்டத்தினர் போய் என்ன பண்ணுவாங்க, எச்சரிக்கை பண்ணுவாங்க. நீ பண்ணிட்டு இருக்கிறது மிகப்பெரிய சுலுமு, இதை விட்டுரு அப்படிம்பாங்க. இந்த வேலை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு யார் இப்ப ரசூல்? இந்த உலகத்துக்கு யார் ரசூல்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ரசூல். அன்னைக்கு அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. அப்போ இப்போ இந்த இவ்வளவு பெரிய இவ்வளவு இந்த அடக்குமுறை கூட்டத்துக்கு ஒரு அழிவு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த அழிவு பத்தி quranல ஏற்கனவே அந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கணும். இப்படி இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு, அதாவது இப்படி இப்படி நீங்க செஞ்சா உங்களுக்கு பூமியிலே அசாபு வரும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கை உலக quranலே இருக்கணும். ஏன்னா ரசூலா வரப்போறது இல்ல. இப்ப வந்து அமெரிக்காட்ட போய் நீ வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய அநியாயங்கள்லாம் வந்து தப்பு, அதை வந்து விட்டுருன்னு சொல்லுவாங்களா? இப்ப வந்து அங்கங்க யாரெல்லாம் இந்த பிரிட்டன் அந்த நேட்டோ ஒட்டியும் போயிட்டு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்ப அதுதான் ALLAH வந்து சொல்றான். இங்க ரசூல்லா வந்து நபியை ஒவ்வொரு வகுப்பாருக்கும் அவர்களிலிருந்தே அவர்களிடம் வந்த நபியை சாட்சியாக நாம் அழைக்கும் நாளில் உங்களை இவர்களுக்கு சாட்சியாக கொண்டு வருவோம். ஒவ்வொரு விஷயத்தை தெளிவாக விவரிக்கக்கூடியதாக இருக்கும் வேதத்தை நாம் உங்கள் மீது இறக்கி இருக்கின்றோம். இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிருச்சுங்கிறான். எது? quran. ஏன்னா நடக்க போற விஷயத்தை நம்ம இதுல வந்து எடுக்க போறோம். எது? மல்ஹமாவுக்கு வந்து quran ல இருந்து தான் நம்ம எடுக்க போறோம். எடுக்கும்போது அது ஏதோ ஒரு பின்னணியை தான் பேசியிருக்கும், பின்னாடி நடந்த ஒரு காலகட்டத்தை சார்ந்த வசனமா தான் இருக்கும். ஆனா நடக்க போறதும் அதுக்குள்ள இன்க்ளூடட் ஆகும். சோ அந்த அடிப்படையில வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரசூல்லா வந்து இந்த பணி கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பதினாறாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஒன்பதாவது வசனம். இந்த வகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுத்தது பாத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்ல ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல எச்சரிக்கை வருது. எந்த ஊரையும் மறுமை நாளைக்கு முன் அழித்தொழிக்காமலோ கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ நாம் விட்டு விட மாட்டோம். இது இறைவனின் பதிவேட்டில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு நகரமா இருக்கட்டும், அந்த நகரத்தை வந்து ALLAH என்ன பண்ணுவானாமா, மறுமை நாளைக்கு முன்னாடி ஒண்ணு அழிச்சிருவோம். ஒரு தடவையாவது அது வந்து அசாபு கொடுத்து அந்த ஊரே முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கும், அல்லது கடுமையான வேதனையில் ஆழ்த்தாமலோ. இப்ப இதுல வந்து அழிக்கப்பட்ட நகரங்கள் எது? ரசூல்லாவுக்கு முன்னாடி முற்றிலும் அழிக்கப்பட்ட நகரங்கள், அந்த நகரங்கள் தனி. அதை வந்து இவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா இம்ரான் ஹுசைன் அவங்க, யாரை வந்து ALLAH அழிச்சானோ அவங்க தனி, அழிக்கப்படாம இருக்கிறாங்கல்ல அவர்களை வந்து ALLAHவே வேதனை கொடுப்பான். முற்றிலும் அழிக்கப்பட மாட்டாங்க, ஆனா பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அந்த வேதனை சரியான சுளுக்கா இருக்கும். உங்கூட்டு அடி, அது ALLAHவுடைய அடி எப்படி இருக்கும்னா சாதாரண அடியெல்லாம் இருக்காது. சும்மா அந்த குட்டி அந்த பூகம்பம் பிடிச்சிக்கிறது, ஒரு ஒரு மலையை வந்து வெள்ளம் வந்து அடிச்சிடுறது, அந்த வந்து ஒரு பஞ்சத்துல வந்து சும்மா அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு பயிர்கள் இது பண்றது அப்படி இல்லை. அவங்க சிஸ்டமே புடிங்கிரும். அவங்க ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருப்பாங்களே, ஃபிரௌன் ஒரு கட்டமைப்பு எடுத்து வச்சிரும், அது உடஞ்சிரும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கும், அந்த கட்டமைப்பு உடஞ்சிரும். இப்ப இன்னைக்கு என்ன கட்டமைப்பு இருக்கு? நியூ வேர்ல்டு ஆர்டர், அது உடைக்கணும், அந்த சிஸ்டமே உடஞ்சிரணும். இப்ப இவங்க ஒரு போட்டு வந்து ஒரு வேர்ல்டு ஆர்டர் வச்சிருக்காங்கல்ல, இது வந்து இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இது வந்து பாஸ்போர்ட், இது அது, இது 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 நேஷனு, இதுக்கு வந்து ஒரு அமைப்பு, இது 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 பண்ணும், இது மானிட்டரி சிஸ்டம், அது அந்த சிஸ்டம், இது வேர்ல்டு ஹெச் டபிள்யூஹெச்ஓ, இது அதை பண்ணும், இதை இதை பண்ணுங்கிறாங்களே, இது டோட்டலா எல்லாம் உடைப்போம். அப்ப அந்த உடைக்கிறதுக்கு வந்து ALLAH வந்து என்ன சொல்றான், நேரம் வந்து ஒவ்வொன்றுக்கும் நான் வச்சிருக்கேன். அழிவுக்குள்ளான இந்த ஊர்கள் உங்கள் கண்முன் இருக்கின்றன, அவர்கள் கொடுமை செய்த போது அவர்களை நாம் அழித்து விட்டோம். அவை ஒவ்வொன்றின் அழிவிற்கும் குறிப்பிட்டதொரு காலத்தை நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு அழிவுக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கு.